நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my we three உறுப்பினர் என்ற பெயரில் மற்ற மற்ற ஆன்லைன் ஜாப்புடன் நமது நிறுவனத்தை ஒப்பிட்டு வருகின்றனர். கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மட்டும் இல்லை, as a my V three ads உறுப்பினர்கள் யாருமே இந்த விஷயத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. நம் நிறுவனம் கடந்த ரெண்டு வருடமாக மக்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுத்து வந்தது. தற்போது உள்ள சூழ்நிலையில் தற்காலிகமாக பழைய மாதிரி செயல்பட முடியவில்லை. இதை காரணம் காட்டி scam உறுப்பினர்கள், அதாவது போலியான my we three உறுப்பினர்கள், நம் நிறுவனம் சரியில்லை, நமக்கு இனிமேல் பணம் கிடைக்காது, பணம் வராது, அதால் மற்ற நிறுவனம், அதாவது அந்த நிறுவனத்தை பாருங்கள், இந்த நிறுவனத்தை பாருங்கள், இப்போ ரீ லான்ச் பண்ணிட்டாங்க, இப்போ வித்ட்ராவும் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வருகின்றனர். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. எனவே my we three உறுப்பினர்கள் யாரும் இதற்கு செவி சாய்க்க வேண்டாம். உங்களுடைய பயணம் தொடரட்டும். அதாவது உங்களுடைய பர்சனல் ஒர்க்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக வெகு விரைவில் நமது நிறுவனம் புத்துணர்ச்சியுடன், எழுச்சியுடன், சூறாவளியுடன் கண்டிப்பாக வெளியாகும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உங்களுக்கு பணமும் கிடைக்கும், அதுலேயும் எந்த வித மாற்றமும் இல்லை. அதால் யார் பணம் வரும் வராது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எதையும் வந்து காதில் போட்டுக்காதீங்க. கண்டிப்பாக நம் நிறுவனம் வந்து நமக்கு பணம் கொடுப்பது உறுதி, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக மற்ற நிறுவனத்துடன் ஒப்பிடாதீர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.